ஸோ எஸ், இங்கே நான் வந்து அம்பத்தூர் மெயின் ரோட்ல இருக்க ஸ்டாண்டர்ட் பட்டாசு கடையில தான் இருக்கேன். ஸோ ஓ சரி.
ரேட்டு ப்ரைஸும் கம்மி தான். இது சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள மாடலு அப்படியே கிட்ட இருந்தால் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, இது வந்து புது மாடல். ஆ
இந்தாங்க பாருங்க, எலிஃபென்ட் மாடல். இது ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி தான்.
ஆ இது எப்படி வரும்?
இது நல்லா இருக்கும். கீழே வச்சு ரெண்டு பீஸ் இருக்குங்க. பெரிய வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ளவர் பாட்டு மாதிரியே டிஃப்ரெண்டா வரும். நல்லா இருக்கும். இது இப்போ வந்து புது மாடல். இது பாத்துறீங்களா, போனு ஐபோன் மாடல். இது எங்கேயுமே கிடைக்காது.
இதோ பாருடா, இது என்ன ஐபோன் மாடலா இது?
நல்லா இருக்குங்க இது. ஆமா, இப்போ உள்ள மாடல் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அப்படியே கவர்ற மாதிரி.
இது எங்க இருந்து வரும்?
இது ஃப்ளவர் இதில் வச்சு சாட்டையில வச்சீங்கன்னு வச்சுங்க, ஃப்ளவர் பாட் மாதிரியே மல்டி கலர்ல வரும். நல்லா இருக்கும்.
பரவாயில்லையே. இதை வச்சு இல்லையே.
அப்படியே சின்ன பிள்ளைகள் கையில கொடுத்து மேல 10 ஷாட் வருங்க.
ஆ
மல்டி கலர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும். அப்படி கையில பிடிச்சிக்கலாம்.
ஓ, பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே, சூப்பருங்க, சூப்பர்.
கையில பிடிச்சிட்டு டிஃப்ரெண்ட் கலர்ல மேல போகும். 10 ஷாட் வரும். இப்ப நீங்க அதாவது இந்த நம்ம தீபாவளிக்கு வேட்டு வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுல அதிகமா வேட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்ட்டு இந்த குப்பையா காமிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இது ஒரு வெடி வெடிச்சோன்னு வச்சுங்க, ஏ உங்க வீட்டுல இவ்வளவு குப்பை இருக்கு, அப்புறம் இவ்வளவு பட்டாசு வெடிச்சிருக்காங்க, தீபாவளி என்ஜாய் பண்ணிருக்காங்க சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்டாசு இது, பேப்பர் பட்டாசு.
ஆமா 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 ஆமா. ஆ
இந்த கிட்டாருக்காண்டி தான் மேடம் வந்தேன்.
கிட்டார் உங்களுக்கு கிட்டார் எங்க இருக்குன்னு தெரியுமா?
இந்த கிட்டாருக்காண்டி தான் மேடம். ஆ, தெரியும் மேடம்.
ஓ,
ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன் மேடம். போகிறப்ப இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போனேன் மேடம்.
ஸோ முகப்பேர்ல வந்து Asian top papers and stationery stores. So நீங்கள் மெயின் ரோட்ல போகும்போதே உங்களுக்கு இந்த ஷாப் விசிபிளாக தான் இருக்கும்.